Good evening. So நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் வந்து கல்வெட்டுகள், இன்ஸ்கிரிப்ஷன்ஸ். ஓகே, ஸோ டிஎன்பிஎஸ்சியில் ஆர்கியாலஜியில் இருக்கிற கல்வெட்டுகள் சம்மந்தமான எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். சரியா? ஸோ இது வந்து ஒரு மூணு பார்ட் வரப்போகுது. ஸோ இன்னைக்கு, நாளைக்கு, நாளை கழிச்சு கண்டினியூ வரப்போகுது. ஸோ இதை மட்டும் பாருங்கள், ஆல்மோஸ்ட் எல்லாமே கவர் ஆகிடும். சரியா? ஸோ சங்க காலத்தில் பயன்படுத்தப்பட்ட எழுத்து முறை அது. ஸோ சங்க காலத்தில் பயன்படுத்தப்பட்ட, ஸோ தமிழ்ங்கிற ஒரு எழுத்து முத அது இந்த பிக்டோகிராஃபியாக இருந்தது, அதாவது சித்திர எழுத்தாக இருந்தது. சித்திர எழுத்தாக இருந்து அதுக்கப்புறம் அது எப்படி மாறுச்சு அப்படின்னா தமிழ் பிராமி, தமிழ் பிராமின்னு சொல்லுவாங்க. சரியா? ஸோ தமிழ் பிராமின்னு சொன்னாங்க. ஸோ பின்னாடி இந்த பிராமிக்கும் அதுக்கும் நமக்கு பிராமிங்கிறது வந்து ஒரு பிராகிருதத்தோட பேஸில் வந்தது. ஸோ அதனால அது வேணான்னு சொல்லிட்டு ஸோ நமக்குன்னு எடுத்துக்கிட்ட மொழி தான் தமிழி. அதே தான், அதே தமிழின்னு மாற்றிக்கிட்டோம். ஸோ இந்த தமிழிங்கிறது சங்க காலங்களில், ஸோ கிமு ஐநூறு, கிமு அதாவது கிட்டத்தட்ட பொது ஆண்டுக்கு முன்னாடி ஃபைவ் ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்து ஸோ பொது ஆண்டுக்கு பின்னாடி முந்நூறு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு வருடங்கள், ஃபைவ் டு ஸோ பொது ஆண்டுக்கு பின் த்ரீ வரைக்கும். சரியா? கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு ஆண்டுகள் வந்து இந்த தமிழி எழுத்து வந்து புழக்கத்தில் இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட இது வந்து சங்க காலத்துக்குள்ளே தான் வருது. ஸோ அந்த டைம்ல வந்து என்ன மொழி இதில் இருந்துச்சு அப்படின்னா தமிழ் பிராமி மொழி தான் இருந்தது. அதே டைம்ல இந்தியாவில் என்ன மொழி இருந்தது அப்படின்னா பிராமி மொழி. ஸோ பிராகிருதத்தை முதன்மையாக கொண்ட பிராமி மொழி இருந்தது. ஸோ தமிழ் மொழி வந்து இடம் டு வளம் தான் எழுதுறோம், கரெக்டா? ஸோ பிராமியும் இடம் டு வளம் தான். ஸோ பிராமி பிராகிருதம், பிராகிருதத்தை பேஸ் பண்ண மொழி தான் இந்தியா முழுக்க பரவலாக காணப்பட்டது. பட் ஆனால் தமிழ்நாட்டில் இந்தியா முழுக்க பிராகிருத மொழி இருந்தாலும் தமிழ்நாட்டில் நம்ம பார்க்கும் பொழுது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஸோ அப்போ இங்கே இருக்கிறது ஒரு தனி வடிவமாக மாறுது, அதுதான் தமிழி. ஓகே, ஸோ அப்போ கரோஸ்தி, கரோஸ்தி என்னவா மாறுது? ஸோ கரோஸ்தி வந்து கிட்டத்தட்ட அதுவும் லவ் லெஃப்ட் டு ரைட் தான். சரியா? கரோஸ்தி கா சாரி ஸோ கரோஸ்தி வந்து ரைட் டு லெஃப்ட். இந்த கரோஸ்தி வடிவம் வந்து எங்க வருது அப்படின்னா வடமேற்கு இந்தியா, கிட்டத்தட்ட ஆப்கானிஸ்தான், இந்த கந்தகார், இந்த பகுதி கந்தகார்னு சொல்றதுதான் நம்ம இன்னைக்கு சொல்ற அந்த ஏரியா, இந்த மேற்கு இந்தியாவோட வெஸ்டர்ன் சைட்ஸ்ல இருக்கிற இப்போ ஆப்கானிஸ்தான் நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த ஏரியா பகுதிகள் எல்லாமே காணப்பட்டது வந்து இந்த கரோஸ்தி வடிவம் தான். ஸோ அதுவும் ஒரு இன்ஸ்கிரிப்ஷன்ஸ், ஒரு எழுத்து வடிவம் தான். சரியா? சரி, ஓகே. ஸோ நெக்ஸ்ட் இந்த கிரந்தம். கிரந்தம்னா என்ன அப்படின்னா ஸோ தமிழும் சம்ஸ்கிருதமும் சேர்ந்தது தான், தமிழி அண்டு சமஸ்கிருதம்.
இந்த ரெண்டும் சேர்ந்தது தான் கிரந்தம்னு சொல்லுவாங்க. இந்த கிரந்தம் வந்து எங்க இருக்கு அப்படின்னா ஆல்மோஸ்ட் நம்மளுடைய அமராவதி கல்வெட்டு. இதை யார் அறிமுகப்படுத்தினா அப்படின்னா தமிழ்நாட்டில் இதை அறிமுகப்படுத்தினது பல்லவர்கள் தான். ஸோ தமிழ் மொழியோட வெவ்வேறு சதவிகிதத்தில் சம்ஸ்கிருதத்துடைய கலப்பு தான் என்னவா மாறி இருக்கு, தெலுங்காவும் மலையாளமும் கன்னடாவும் மாறி இருக்கு. ஸோ தமிழ் தமிழ் தான் பேஸ். ஸோ அதுலேருந்து சம்ஸ்கிருதத்துடைய கலப்பு வந்து சதவிகித அடிப்படையில் கலந்து தான் அது ஒரு தெலுங்கு ஒரு ஒரு மொழியாகவும் இன்னொரு பக்கம் மலையாள ஒரு மொழியாகவும் அது மாறி இருக்கு. சரியா? Okay, next. So almost இந்த தமிழி கல்வெட்டுக்கு நமக்கு என்ன ரொம்ப பழமையானது இருக்குன்னா இதுக்கு மோஸ்ட்லி ஹீரோ ஸ்டோன்ஸ் நடுக்கல்ல தான் அதிகமான உதாரணங்கள் இருக்கு. அதுல தான் தமிழி எழுத்துக்கள் பழமையான எழுத்துக்கள் காணப்படுது. ஸோ எக்ஸாம்பிள்ஸ் வந்து நம்ம புலிமான் கோம்பை. புலிமான் கோம்பை தான் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற மிக பழமையான நடுக்கல், ஆண்டிப்பட்டியில இருக்கு. இன்னொன்று தாதாப்பட்டி. தாதாப்பட்டியும் ஆண்டிப்பட்டியில தான் இருக்கு. இங்கெல்லாம் ஹீரோ ஸ்டோன்ஸ் இருக்கு. இந்த ஹீரோ ஸ்டோன்ஸ்ல இருக்கிறது தான் ஹீரோ ஸ்டோன்ஸ்ல எப்பவுமே அவங்க வந்து தமிழில எழுதுவாங்க. ஸோ அதுதான் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மிக பழமையான தமிழி கல்வெட்டு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட். ஸோ அதே காலத்தில் ஸோ கிமு மூணாம் நூற்றாண்டுல இந்தியாவில் உள்ள மக்கள் பொதுவாக மொழியாக பயன்படுத்தப்பட்டது. ஸோ இந்தியாவில் என்ன பயன்படுத்துனாங்க? ஸோ பிராகிருதம் தான் பயன்படுத்துனாங்க. ஸோ பிராமின் நான் சொன்னேன் இல்லையா, பிராகிருதம் தான் பயன்படுத்துனாங்க. ஸோ ஆஃப்டர் தான் பிராகிருதம் தான் ஃபாலோ பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் காலம் கழிச்சு சம்ஸ்கிருதம் வருது. குப்தர் காலத்தில் அலகாபாத் கல்வெட்டுகளில் தான் சம்ஸ்கிருதம் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் மொழியாகவும் வருது. ஓகே, சரி, ரைட். தென்னிந்திய பிராமி கல்வெட்டுகள் எல்லாம் சந்தேகப்பட முடியாத அளவிற்கு பௌத்தர்களோடு தொடர்புடையவையே என்பது உண்மையாகும். ஸோ அது வந்து என்னவா இருக்கு, அது புத்திசத்தை ஃபாலோ பண்ணி தான் இருக்கு தென்னிந்தியாவில் இருக்கிற பிராமி கல்வெட்டுகள். அப்படியாயின் பிராகிருத அடிப்படை கொள்கைகளை கல்வெட்டில் கோலோச்சின என்றால் ஆச்சரியப்பட ஒண்ணுமில்லை. ஸோ ஆல்மோஸ்ட் அது பிராமியை வந்து பௌத்தர்களோட தொடர்புடையதா இருந்தா அதே இடத்துல அது வந்து என்னது பிராகிருதத்தோட அடிப்படை கொள்கைகளை தான் கல்வெட்டுகள் பேசியிருக்கோம் அப்படின்னா ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னா கே கே பிள்ளை தான். ஸோ what is வாட்னு தெரிஞ்சுக்கோங்க இதை. ஸோ நெக்ஸ்ட், தமிழ்நாட்டில் முதல் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட பாறை ஓவியம். ஸோ தமிழ்நாட்டில் பாறை ஓவியம் வந்து எங்கெங்கெல்லாம் முத இருக்கு? ஸோ இது இப்போ ரீசெண்டாக பாறை ஓவியங்கள் வந்து கேட்குறாங்க. சரியா? ஸோ மனிதன் வந்து மொழி கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அவன் வந்து பாறை ஓவியங்கள் மூலமாக தான் அவன் வந்து என்ன பண்ணுறான், தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்துறான். ஸோ அப்போ முத முத எங்க முதல் முதலாக கண்டுபிடிக்கப்பட்ட பாறை ஓவியம் எங்க அப்படின்னா மல்லப்பாடியில தான் முதல் முதலாக பாறை ஓவியம் கண்டெடுக்கப்படுது. இந்த மூணுமே பாறை ஓவியமான்னு கேட்டா இந்த மூணுமே பாறை ஓவியம் தான். ஸோ மல்லப்பாடி எங்க இருக்கு? மல்லப்பாடி கிருஷ்ணகிரியில இருக்கு.
பெருமுக்கால் எங்க இருக்கு? பெருமுக்காலும் பாறை ஓவியங்கள் இருக்கிற இடம் தான். ஸோ பெருமுக்கால் வந்து விழுப்புரம். கீழ்வலை விழுப்புரம் தான். செத்தவரை விழுப்புரம். ஸோ விழுப்புரத்துல முக்கியமான இந்த மூணு இடங்கள்லையும், இன்னொன்று விழுப்புரத்துல ஆலம்பாடி, அங்கேயும் என்ன இருக்கு? பாறை கல்வெட்டுகள் தான் அதிகமாக இருக்கு. இது போக தமிழ்நாடு சிக்ஸ்த் புக்ஸ்ல எங்கெங்கெல்லாம் இருக்கு? கீழ்வலை, உசிலம்பட்டி, குமுதிப்பதி, மாவடைப்பு. ஸோ இந்த மா குமுதிப்பதி மாவடைப்பு கோவை. பொறிவரை நீலகிரியில் இருக்கு இல்லையா? பொறிவரை, கரிக்கையூர் நீலகிரியில் இருக்கு. சரியா? தமிழ்நாட்டில் முதல் முதலாக கண்டெடுக்கப்பட்ட ஓவியம் வந்து மல்லப்பாடி. ஓகே, கிருஷ்ணகிரியில் இருக்கு. ஸோ இப் நெக்ஸ்ட், ஸோ பண்டைய பாறை ஓவியங்கள் கிடைக்கும் இடங்கள். ஸோ கீ நான் முதல் இங்கே சொன்ன எல்லாத்தையுமே நோட் பண்ணிக்கோங்க. ஸோ கட்டாயம் இதுல இருந்து கொஸ்டின்ஸ் வரும். ஸோ எங்கெங்கெல்லாம் இருக்கு, எங்கெங்கெல்லாம் கிடைச்சிருக்குன்னா எல்லா இடத்துலையுமே கிடைச்சது. மல்லப்பாடியிலையும் இருந்தது, பெருமுக்கால்லையும் இருந்தது, பையம்பள்ளியிலையும் இருந்தது, சிறுமலை ஸோ மதுரை கிட்ட இருக்கு, இந்த மலையிலையும் பாறை ஓவியங்கள் கிடைச்சது. ஸோ இது போக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பாறை ஓவியங்கள் கிடைச்சிருக்குன்னு சொல்லி தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ரெண்டு இடத்த அரெஸ்ட் ரெண்டு இடத்த அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டுமே எங்க இருக்கு? கோயம்புத்தூர்ல தான் இருக்கு. ஒன்று வந்து திருமலையாம்பாளையம், திருமலையாம்பாளையம், இன்னொன்று மதுக்கரை. இது கரண்ட் அஃபேர்ஸ் அப்டேட் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே பாறை ஓவியங்கள் கிடைச்சது. ஸோ ஆல்மோஸ்ட் பாறை ஓவியங்கள் இருக்கிற எல்லா இடமும் பார்த்தியாச்சு. சரியா? ரைட், ஓகே, நெக்ஸ்ட் போலாமா? நடுக்கல் வழிபாட்டின் ஆறு படிநிலைகளை குறிப்பிடும் நூல் எது? ஸோ நடுக்கல் வழிபாடு, ஸோ ஹீரோ ஸ்டோன்ஸ் தான் நடுக்கல் வழிபாடுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் ஆறு படிநிலைகள் இருக்குது. இந்த ஆறு படிநிலைகளை சொன்ன நூல் வந்து காட்சி, கால்கோள், நீர்ப்படை நடுக்கல், சீர்த்தகு மரபின் பெரும்படை வாழ்தல் அப்படின்னு சொல்லி ஒரு பாடலே இருக்கு. அது எதுல இருக்கு அப்படின்னா தொல்காப்பியம்ல தான் இருக்கு. ஓகே, நோட் பண்ணிக்கோங்க, தொல்காப்பியம்ல தான். ஸோ இந்த தமிழ்நாட்டில் கிடைத்த மிக பழமையான நடுக்கல் இது புலிமான் கொம்பில் இருக்கிறதா.
தேனியில், தேனி உசிலம்பட்டி, உசிலம்பட்டி தேனி கரெக்ட். உசிலம்பட்டி பக்கத்துல தான் இது வரும். சரியா? Right, okay. So இந்த நடுக்கல்கள் வந்து பெரும்பாலும் எந்த மொழியில இருந்தது அப்படின்னா தமிழில தான் இருந்தது. தமிழில தான் நடுக்கல் வந்து இருந்தது. சரியா? ஸோ வட்டெழுத்துகள் ஸோ எல்லா லாங்குவேஜ்லையும் இருந்தது. ஆனால் ரொம்ப பழமையான இதில் கிடைச்ச நடுக்கல்கள் வந்து இங்கே தான் இருந்தது. இன்னொன்று, நடுக்கலுக்கான மியூசியம் வந்து தருமபுரியில் இருக்கு. நடுக்கல் கண்காட்சியகம் தருமபுரியில் இருக்கு. நெக்ஸ்ட், ஸோ மொத்தம் ஆறு படிநிலை. அந்த ஆறு படிநிலை என்னன்னா காட்சி, கால்கோள், நீர்ப்படை, நடுக்கல், பெரும்படை, வாழ்தல். சரியா? ஸோ காட்சி அப்படின்னா எ- எந்த ஒரு வீரனுக்கு முத முத காட்சி அப்படின்னா என்னன்னா, வீரன் இந்த வீரனுக்கு வந்து நடுக்கல் எடுக்க போறோம் அப்படின்னா அதுக்கான கல் தேடுறது அவர் இறந்ததுக்கு அப்புறம். சரியா? ஸோ அதுக்கான கல்லை தேடுறது. கால்கோள்னா என்னன்னா அந்த கல்லை கொண்டு போய் என்ன பண்ணுவாங்க, ஸோ அந்த கல்லினை தூக்கி எடுத்துட்டு வந்து வச்சுப்பாங்க. அடுத்து நீர்ப்படை, அந்த கல்லை கொண்டு போய் ஒரு நீர்நிலையில அதோட சூடு குறையிற அளவுக்கு கொண்டு போய் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அந்த கல்லை அதுல இறந்தவரோட பேர் எல்லாத்தையும் வெட்டுவாங்க. ஸோ அதுல தான் நடுக்கல் உருவாகுது. ஸோ அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு கூரை அமைச்சு அதை சாமி கும்பிட ஆரம்பிப்பாங்க. ஸோ அதோட ஃபாலோ தான் நம்ம ஃபாலோ பண்றோம், நம்ம குலதெய்வங்கள்லாம் ஃபாலோ பண்றோம் இல்லையா? ஸோ இதெல்லாம் அந்த நடுக்கல் வழிபாட்டோட எச்சங்கள் தான். ஓகே, ஸோ முன்னோர்கள் வழிபாடு தானே, தெய்வம் தானே சொல்றோம், கடவுள் இல்லை இல்லையா நம்ம வணங்குறதெல்லாம். ரைட். ஸோ டேஸ் எனும் தமிழ் இலக்கிய நூல் நடுக்கல் நடுவதற்கான வழிமுறைகளை குறித்து விரிவாக எடுத்துரைக்கிறது. தொல்காப்பியம் தான் இப்போ நான் சொன்னேன் இல்லையா? ஸோ காட்சி, கால்கோள் நோட் பண்ணிக்கோங்க, அது வேணாம் அந்த வார்த்தை. காட்சி, கால்கோள், நீர்ப்படை, நடுக்கல், பெரும்படை, வாழ்தல். இப்போ வாழ்தல்னா வணங்குறது அவங்கள, அவங்க அவங்களுடைய நடுக்கல்ல வணங்குது. பெருங்கடைனா அவங்களுக்குன்னு ஒரு கூரை போட்டு ஒரு கோவில் மாதிரி உருவாக்குறது. ஸோ இது ஒரு தொடர்ச்சி. ஓகே.
இது போக அகநானூறு, புறநானூறு, நற்றிணை. அகநானூறு, புறநானூறு, நற்றிணை. ஸோ இதுலேயும் நடுக்கல் பற்றிய குறிப்புகள் தொடர்ச்சியாக காணப்படுது. ஓகே, கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியங்களில் சோழர்கள் பற்றிய சரியான வாக்கியத்தை கூறுக. ஸோ கீழே கொடுக்கப்பட்டதுல சோழர்களை பற்றி சரியா என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? ஸோ அசோகர் கல்வெட்டில் சோழர்கள் பற்றி முதல் முறையாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸோ ஆமா, அசோகரோட கல்வெட்டுல வந்து சோழர்களை பத்தி குறைய குறிப்பிடப்பட்டது. ஸோ சங்கம் ஏஜை பத்தி அசோகரோட கல்வெட்டுல ரெண்டு கல்வெட்டுல பேசியிருக்கு. ஒன்று வந்து ரெண்டு, இன்னொன்று வந்து பதிமூணு. பதிமூணு வந்து என்னது? கலிங்க போரை பத்தி பேசிச்சு. ரெண்டு வந்து சங்கம் ஏஜ், சங்க சங்க காலத்துல இருந்ததை பத்தி தான் அதுவுமே கிட்டத்தட்ட பேசியிருக்கோம். ஸோ சோழர்களை வந்து சோடா அப்படின்னு சொல்லியிருக்கோம், சோழர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ ஓகே, ஸோ அப்போ அது கரெக்டானா? கரெக்ட். தமிழகத்தில் சுதந்திர அரசாக அவர்கள் விளங்கினர். ஸோ தமிழகத்தில் சுதந்திர அரசாக விளங்கினார்களா? ஆமா, விளங்கினார்கள். அடுத்து கன்னியாகுமரி கல்வெட்டு மற்றும் அன்பில் சாசனமும் சோழர்கள் பற்றிய தகவலை குறிப்பிடுகிறது. ஸோ கன்னியாகுமரி கல்வெட்டுங்கிறது ஒரு காமனான நேம். ஸோ கன்னியாகுமரியில வந்து அகஸ்தீஸ்வரம், தோவளை, கல்குளம்னு மூணு கல்வெட்டுகள் இருக்கு. அகஸ்தீஸ்வரம். ஸோ இதுல இந்த கன்னியாகுமரி கல்வெட்டுல வந்து சோழர்கள் மட்டும் கிடையாது, பாண்டியர்களை பத்தியும் பேசுது, சோழர்கள் பத்தியும் பேசுது. திருவனந்தபுரம் மன்னர்கள் இருக்காங்க இல்லையா, வீர கேரள கேரளன்பர் கேரள கேரளப்பன், வீர கேரளப்பன் அவரை பத்தியும் பேசுது. So correct. So அன்பில் சாசனம், அன்பில் சாசனம்ங்கிறது சுந்தர சோழனால கொடுக்கப்பட்டது. ஸோ சாசனம்னா என்னன்னா ஒரு பகுதியை வந்து ஒரு ஆளுக்கு கொடுத்து அதை நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மக் மன்னர்கள் வந்து அந்த இடத்த வந்து நிர்வாகம் பண்ணி வரி வசூலிச்சுக்கிறதுக்கு தான் உரிமை. ஆனால் அந்த நிலத்தோட அதிகாரம் மன்னர்கள் கிட்ட தான் இருக்கும். ஸோ அப்போ அன்பில்ங்கிற ஒரு பகுதி நம்ம இப்போ இருக்கிறார் இல்லையா எஜுகேஷன் மினிஸ்டர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கார் இல்லையா, ஸோ அவரோட ஊர் தான் அன்பில். ஸோ அன்பில் வந்து திருச்சிக்கு பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது, லால்குடி பக்கத்தில் தான் அன்பில்ங்கிற ஊர் இருக்குது. அந்த ஊரை வந்து சாசனம் எழுதி ஒரு ஆளுக்கு கொடுக்குறாங்க. ஸோ நெசவாளருக்கு தான் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன் சுந்தர சோழன். ஸோ எதுக்குன்னா ஒரு பிராமினுக்கு கொடுப்பாரு, அதை வந்து அவர் வந்து ஸ்ரீரங்க கோயில நிர்வாகத்தை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாரு. அதை கண்காணிக்கிற ஒரு கண்காணிக்கிற ஆளா ஒரு நெசவாளரை அதுல பணியமர்த்திருப்பாரு சுந்தர சோழன். ஓகே, ஸோ இதான் கந்த கன்னியாகுமரி கல்வெட்டும் அன்பில் சாசனம் ரெண்டும் சோழர்களை பத்தி தான் பேசுது. ஓகே, நெக்ஸ்ட், அசோகர் க அசோகர் கல்வெட்டில் குறிப்பிட்ட சத்தியபுத்திரர். ஸோ அசோகர் வந்து அதான் சொன்னேன், கல்வெட்டு இரண்டு மற்றும் கல்வெட்டு பதிமூணு. ஸோ கிர்னர் கல்வெட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த கல்வெட்டுல இப்போ ரெண்டு மற்றும் பதிமூணுல வந்து அவர் வந்து பாண்டியர்கள், சோழர்கள், சேரர்கள் மற்றும் சத்தியபுத்திரர் அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு. சரியா? ஸோ அந்த சத்தியபுத்திரர் யாரு அப்படின்னா அதியமான் தான். Okay, so second and thirteenth ரெண்டுமே சங்க காலத்துல இருக்கிறவங்கள பத்தி பேசுது. ஸோ அதியமான் எங்க ஆண்டாரு? சத்திய அதியமான் வந்து தமிழகத்துல தகடூர், இன்னைக்கு இருக்கிற தருமபுரி இருக்கு இல்லையா, தகடூரை ஆட்சி செய்யறாரு. சரியா? ஸோ இவரை பத்தி ஒரு கல்வெட்டு குறிப்பு வந்து கிடைக்குது. அது எங்க கிடைக்குது அப்படின்னா ஜம்பை கல்வெட்டு. அங்க வந்து யாரு? அசோகர் வந்து அங்க சத்தியபுத்திரரை பத்தி பேசுறாரு. அதே சத்தியபுத்திரரை பத்தி இங்க ஒரு கல்வெட்டு இருக்கு. அது எங்கன்னா ஜம்பை கல்வெட்டு. இதுதான் ஜம்பை கல்வெட்டு தான் என்ன சொல்றாங்கன்னா திருக்கோவிலூர் கல்வெட்டு. திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் பக்கத்துல இருக்கும்ல, கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சி கிட்ட இருக்கு திருக்கோவிலூர் கல்வெட்டு. இந்த கோவிலை வந்து இவரை பத்தி யாரு ச அதியமானை பத்தி சத்தியபுத்திரர்கள் பத்தி இங்க ஒரு குறிப்புகள் காணப்படுது. ஸோ திருக்கோவிலூர் கல்வெட்டு யாரு அப்படிங்கிறது கேட்டா அதுவும் யாரு? சத்தியபுத்திரர் தான். ஸோ கிட்டத்தட்ட த தருமபுரிக்கு பக்கத்துல தான் அதுவும் இருக்கு. ஸோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட், சோழர்களை பற்றி குறிக்கும் முதல் கல்வெட்டு எது? ஸோ பதிமூணாவது ராக். செகண்ட் இருந்ததுன்னா செகண்ட் போட்டுக்கோங்க, பதிமூணு இருந்தாலும் பதிமூணு போட்டுக்கோங்க. ஏன்னா ரெண்டுமே சங்கம் ஏஜில் இருக்கிற எல்லார பற்றியுமே பேசுச்சு. சரியா? ஸோ பதிமூணு போட்டுக்கோங்க, செகண்டும் போட்டுக்கோங்க. சோழர்களை பற்றி கூறிய முதல் கல்வெட்டு வந்து பதிமூணாவது பாறை கல்வெட்டு. அசோகர் எந்த முக்கிய பாறை ஆணையில் சேர, சோழ, பாண்டிய மன்னர்களை பற்றி, இதோட ஒரு சத்தியபுத்திரர் அவரையும் போட்டுக்கோங்க. சத்தியபுத்திரர் மன்னர்களை பற்றி குறிப்பிடம் பெற்றது. ஸோ அப்படின்னா பதிமூணாவது பாறை யானை தான், பதிமூணாவது பாறை யானை. ஸோ பதிமூணாவது பாறை யானை கலிங்க வாரில் அவர் போர் பண்ணிட்டு திருப்பி அவர் என்ன ஆகிறாரு, இனி போரை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவருடைய அம்பாசடரை வந்து அவருடைய சுற்றி இருக்கிற எல்லா நாட்டுக்கும் அனுப்புறாரு. அப்படி சேர, சோழ, பாண்டிய சத்திரபுத்திரர்களுக்கும் அனுப்புறாரு அப்படிங்கிற குறிப்பை அந்த பதிமூணாவது ராக்ல அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் எதுக்காக அனுப்புனாருன்னா ரெண்டு விஷயத்துக்காக அனுப்புனாரு. ஒன்று வந்து மனித சிகிச்சை, இன்னொன்று விலங்கு சிகிச்சை. ஸோ மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் என்ன பண்ணணுமா, ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு அவர் வந்து அந்த ராக் எடிக்ட்ஸ்ல வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட், கீழ்கண்டவைகளில் தமிழ் மன்னர்களின் கூட்டமைப்பை தெரிவிக்கும் கல்வெட்டு. ஸோ தமிழ் மன்னர்களின் கூட்டமைப்பை தெரிவிக்கும் கல்வெட்டு வந்து யாரு?
ஏன்னா இதில் வந்து ஒரே ஒரு க ஒரே ஒரு கூட்டமைப்பை பற்றி பேசுதுன்னா ஒன்றே ஒன்று தான் தமிழ்நாட்டுக்கு வெளியில் இருக்கிற கல்வெட்டு, மீதி எல்லாமே தமிழ்நாட்டு பேர் தான் இருக்குது. ஸோ அப்போ இது இருக்கிறதுக்கு வாய்ப்பில் இதுதான் இருக்கும். ஸோ இந்த ஹதிகும்பா கல்வெட்டு. ஸோ ஹல்தி கும்பா கல்வெட்டுங்கிறது சேடி டைனசிட்டியோட சேட்டி வம்சம், சேட்டி வம்சத்தில் இருக்கிற காரவேலா அவரை பற்றி குறிப்பிடுது இந்த கல்வெட்டு. ஸோ என்ன இப்போ இது கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் செஞ்சுரி நூற்றாண்டு, ஃபர்ஸ்ட் நூற்றாண்டு. சரியா? ஸோ எங்க இவங்களோட நாடு வந்து ஒடிசா, கலிங்காங்கிறதே ஒடிசா தான். சரியா? ஸோ இதில் ஒரு பதினோரு லைன் வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. அந்த பதினோரு லைன்ல என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து தமிழகத்து கூட்டமைப்புக்கு எதிராக தன்னுடைய படையை அனுப்புறாரு. ஸோ அதனால தான் அது வந்து தமிழக மன்னர்களின் கூட்டமைப்பை தெரிவிக்கும் கல்வெட்டு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இங்கே மன்னர்கள் கூட்டா இருக்காங்க அப்படிங்கிறத இந்த கல்வெட்டு தான் மென்ஷன் பண்ணுது. ஏன்னா அவர் அந்த க கல்வெட்டுல வந்து ஹாதிகும்ப கல்வெட்டுல இந்த மாதிரி மென்ஷன் பண்றாரு. தமிழர்கள் கூட்டமைப்பை எதிர்த்து அவர் ஒரு படையை அனுப்புறாரு நமக்கு. சரியா? ஸோ அதனால ஹாதிகும்பா கல்வெட்டு. வேள்விக்குடி செப்பேடுகள். ஸோ வேள்விக்குடி செப்பேடுகள் மதுரை மாவட்டம் பாண்டியர்களை பத்தி பேசுது. இப்போ இது நம்ம லண்டன்ல இருக்கு, யூகேல அருங்காட்சியகத்துல தான் இருக்கு. சரியா? ஸோ கிட்டத்தட்ட இந்த செப்பேடுங்கிறது இன்னைக்கு நம்ம கொடுக்குற அந்த இது இருக்கு இல்லையா, பத்திரம், கவர்மெண்ட் பத்திரம் எழுதி கொடுக்குறாங்க. பத்து வருஷம் கழிச்சு அந்த பத்திரம் யாருக்கு இன்னைக்கு உங்க அப்பா பேர்ல இருக்கு அப்படின்னா அந்த பத்திரம் காணாம போயிடுச்சோ, திருப்பி நூ திருப்பி அறுபது எழுபது வருஷம் கழிச்சு கூட அந்த பத்திரத்தை வச்சு இது எங்களோடதுன்னு நீங்க கிளைம் பண்ணலாம். உங்க விற்காம வேற யாருக்கும் உங்க விற்காம இருந்தா, உங்களுக்கு தெரியாம இருந்தா. சரியா? அதே மாதிரி தான் இந்த வேள்விக்குடி செப்பேடை யூஸ் பண்ணி ஆயிரம் வருஷம் கழிச்சு இந்த வேள்விக்குடி செப்பேடுக்கான பரம்பரை வாரிசுகள் தங்களுடைய நாட்டை மீட்டிருக்காங்க. தங்களுடைய கிராமங்களை தன் கவர்மெண்ட் நமக்கு கொடுத்த அந்த நிலத்தை மீட்டிருக்காங்க. ஸோ அவ்வளோ முக்கியமான செப்பேடு தான் வேள்விக்குடி செப்பேடு. பாண்டிய மன்னர்களை பற்றி பேசுது. ஸோ என் யார் இந்த வேள்விக்குடி செப்பேடை வழங்கினா அப்படின்னா முதுகுடுமி பெருவழுதி. ஸோ என்னன்னா இவர் வந்து வேள்விக்குடி கிராமத்தை வந்து ஒரு நிலக்கிழாருக்கு கொடுக்குறாங்க. எப்போ கொடுக்குறாருன்னா சங்க காலத்துல, பொது ஆண்டு முன்னாடி மூணு முந்நூறுல கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் களப்பிரர்கள் ஆட்சி பண்றாங்க. அதுக்கப்புறம் பிற்கால பாண்டியர்கள் வராங்க. அதுக்கப்புறம் இந்த தகட்டை வச்சு இவருடைய அந்த யாருக்கு கொடுத்தாரோ அவங்க அதை அதை கொடுத்து இது எங்களோட கிராமம்னு சொல்லி பிற்காலத்துல ஒரு மன்னரை மீட் பண்றாங்க. பராந்தக நெடுஞ்சடையனை போய் மீட் பண்ணி அவர்கிட்ட இருந்து இந்த இடத்த திருப்பி வாங்குறாங்க. ஸோ அந்த அளவுக்கு செப்பேடுகளுக்கு ரொம்ப முக்கியமான இது இருக்கு. ஸோ திருக்கோவிலூர் கல்வெட்டு இப்போ நம்ம பார்த்ததான். யாரை பத்தி பேசுவோம்? ஸோ அதியமானை பத்தி பேசுவோம்.
சின்னமனூர் பட்டய செப்பேடு பாண்டிய மன்னர்களை பற்றி சொல்லக்கூடிய ஒரு செப்பேடு தான் சின்னமனூர் செப்பேடு. நோட் பண்ணிக்கோங்க. சின்னமனூர் பாண்டிய மன்னர்களை பற்றி பேசுறது சின்னமனூர் செப்பேடு, சிவகாசி செப்பேடு, தளவாய்புர செப்பேடு, இது எல்லாமே பாண்டியர்களை பற்றி பேசக்கூடிய செப்பேடுகள் தான். அந்த பாண்டிய மண்ணிலே இரண்டாவது ராசசிம்மன். சரியா? இரண்டாம் ராஜசிம்மன், அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. Second Rajasimhan. Next last question. பின்வரும் எந்த கல்வெட்டில் தமிழ் கூட்டமைப்பின் சீர்குலைவு பற்றி குறிப்பிடுகிறது? ஸோ இதில் இது வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து காரவேலா ஹதிகும்பா கல்வெட்டுன்னு கொடுத்துருக்குறாங்க. சரியா? ஸோ ஹதிகும்பா கல்வெட்டு வந்து தமிழ்நாட்டுக்கு, அதாவது அவர் காரவேலா வந்து என்ன பண்ணியிருப்பாரு, தமிழ்நாட்டுக்கு அந்த ஒன்றியத்தை சீர்குலைக்கணுங்கிறதுக்காக தன்னுடைய படையை அனுப்பியிருப்பாரு, சீர்குலைக்கணுங்கிறதுக்காக அனுப்பியிருப்பாரு. ஸோ டிஎன்பிஎஸ்சி வந்து இதை ஆன்சர் கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் அலகாபாத் தூண் கல்வெட்டு வந்து யாருடைய காலத்தில் கொண்டு வரப்பட்டது? குப்த பேரரசு சமுத்திரகுப்தர் காலத்துல ஹரிசேனர் வந்து இந்த கல்வெட்டை உரு உருவாக்குறார். சரியா? ஸோ இதை நோட் பண்ணிக்குவோம். சமுத்திரகுப்தர். ஹரிசேனர் தான் இதை எழுதுறாரு. சம்ஸ்கிருதத்துல காணப்பட்ட கல்வெட்டு இதுதான். ஓகே, சரி. இப்ப என்னன்னா இந்த அலகாபாத்ல அலகாபாத் கல்வெட்டுல தட்சிண பாரத தட்சிணத்துக்கு எதிராக ஒரு படை எடுத்திருப்பார். யாரு? சமுத்திரகுப்தர். தட்சிணனா சவுத், சவுத் இந்தியால படை எடுத்திருப்பாரு. அதுல பன்னெண்டு நா பன்னெண்டு மன்னர்களை அவர் வென்றதா குறிப்பிடுறாங்க. பன்னெண்டு மன்னர்களை அவர் வென்றதா குறிப்பிடுறாங்க. அதுல காஞ்சி மன்னனும் ஒருத்தர், காஞ்சி ஆண்ட பல்லவ மன்னன் விஷ்ணு கோபர். பட் தமிழ் கூட்டமைப்பின் சீர்குலைவு அப்படிங்கிறப்ப இதுல பல்லவரை மட்டும்தான் மென்ஷன் பண்ணுது, இதுல காஞ்சியை மட்டும்தான் அவர் வீழ்த்தியிருப்பாரு. ஸோ அதனால அதுவும் ஆன்சரா இருக்க வாய்ப்பு இல்லை. பட் ஆனால் இந்த ரெண்டுமே தமிழ்நாட்டின் மீது படையெடுக்கப்பட்ட முக்கியமான கல்வெட்டு. ஸோ நோட் பண்ணிக்கோங்க, அலகாபாத் கல்வெட்டும் காராவலோட ஹரிகும்ப கல்வெட்டு. ஸோ ஜுனாகத் கல்வெட்டும் என்னது? குப்தாஸோட கல்வெட்டு தான். சரியா? ஸ்கந்தகுப்தாவை பத்தி சொல்றதுதான் ஜுனாகத் கல்வெட்டு. ஸ்கந்தகுப்தாவை பத்தி பேச. மெக்ராலி தூணு இரண்டாம் சந்திரகுப்தர்.
ஓகே, ஸோ இன்னைக்கு கிளாஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ கண்டினியூவாக இந்த கல்வெட்டுகள் மட்டுமே நமக்கு பார்ட் மூணு வரைக்கும், இன்னைக்கு பார்ட் ஒன் பார்த்துருக்கோம். ஸோ இன்னும் மூணு வீடியோஸ் கம்ப்ளீட்டாக நமக்கு வரும். ஸோ அதுக்கப்புறம் ஆர்கியாலஜிக்கல் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு வீடியோஸ் வரும். ஸோ இது மட்டுமே ஏன்னா நான் ஆல்மோஸ்ட் எல்லா இதுலேயே இப்போ நம்ம இன்னைக்கு பார்த்ததுலேயே கிட்டத்தட்ட எட்டு பத்து கல்வெட்டு பார்த்துட்டோம். ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம இப்படி எல்லாத்தையுமே செப்பேடுகள் கல்வெட்டுகள் எல்லாத்தையுமே கவர் பண்ணிடலாம். ஸோ ஒரு எழுபதுலேருந்து எண்பது கொஸ்டின்ஸ்லேயே நமக்கு டோட்டலாக எல்லாமே கவர் ஆகிடும். ஸோ கண்டினியூவாக கிளாஸை வாட்ச் பண்ணுங்கள். Thank you thank you.